யோபுவின் குமாரத்திகள். நல்ல நமக்கு தெரிஞ்சது தானே. யோபுவின் குமாரத்திகள் அப்படின்னு சொல்கிற அந்த மூன்று பெயர்களுடைய மேன்மை என்னன்னு நமக்கு தெரிந்த விஷயங்கள் தான். ஆனாலும் இன்று அதை குறித்து இன்னும் கொஞ்சம் விவரமாக கற்றுக்கொள்வோம். யோபுவை பற்றி நமக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். யோபு எங்கே இருந்தார்? ஊத்ஸ் தேசத்தில் வாழ்ந்தவர். அவர் ஊத்ஸ் தேசத்தில் அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? மிகவும் பெரிய செல்வந்தராக இருந்தார். ஏன்னா அவருக்கு எல்லா செல்வமும் ஆண்டவர் கொடுத்து வைத்திருந்தார். அவருக்கு ஏழு குமாரர் இருந்தாங்க, மூணு குமாரத்திகள் இருந்தாங்க. ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர்மாடுகளும் ஐநூறு கழுதைகளும் தாராளமாக இன்னும் ஏராளமான பணிவிடைக்காரர்களும் இருந்தாங்க. அப்படி அவர் ஒரு கிழக்கத்திய புத்திரரில் எல்லோர்லையும் அங்கே இருந்த எல்லா மக்களுக்கும் மேலே பெரியவராய் இருந்தார். அதாவது நியாயம் தீர்க்கிற ஒரு நியாயாதிபதியாக கூட இருந்திருக்கிறார். அதே நேரத்தில் ஒரு ஆசாரியத்துவம் நிறைந்தவராகவும் இருக்கிறார். ஏன்னா அவர் அவருடைய பிள்ளைங்க ஏதேனும் தவறு செய்திருக்கலாம், விருந்து அவங்க கொண்டாடுறப்ப அவங்க பிள்ளைங்க எல்லாரும் விருந்து கொண்டாடுறப்ப ஏதேனும் தவறு செய்திருக்கலாம் நினைத்து என்ன செய்கிறாரு? பலிபீடத்தில் பலி செலுத்து ஆண்டவருக்கு அந்த பலிகளை தனக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்காக மன்றாடி ஜெபிக்கும் வண்ணமாக செல்றார். அப்ப அவர் ஒரு ஆசாரியராகவும் அங்கே செயல்பட்டிருக்கிறார் நிச்சயமாக. அப்படிப்பட்ட யோபுவுக்கு சோதனை என்பது கர்த்தரிடத்திலிருந்து வருது. எப்படி வருது? சாத்தான் ஆண்டவரிடத்துல அனுமதி கேட்டு யோபுவுக்கு என்ன செய்கிறாரு? சோதனைகளை கொடுக்கிறாரு. அவருடைய பத்து பிள்ளைகளும் என்ன செஞ்சிடுறாங்க? மரிச்சு போயிடுறாங்க. அவருடைய ஆடு மாடுகள், அவர் வைத்திருந்த ஒட்டகங்கள், வேலைக்காரவங்க எல்லாரும் அவங்கள விட்டு போயிடுறாங்க. எதுவுமே அவருக்கு என்ன இல்லை, தங்கலை. ஒரே ஒரு ஜீவன் மாத்திரம்தான் அவர் கூட இருந்தது, அவருடைய மனைவி. அந்த மனைவியும் கூட என்ன செய்யல, ஒரு சமயத்தில் அவருக்கு வெறுப்பை தான் கொடுக்குறாங்க. ஏன் இவ்வளவு வியாதியோட இவ்வளோ கஷ்டத்தோட நீங்கள் துன்பத்தோட இருக்கணும், தேவனை தூஷித்து மரணத்தை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு தான் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய மனைவியும் கூட இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அவரும் கூட என்ன செய்கிறாரு, தன்னிடத்தில் இருக்கிற எல்லாத்தையும் இழந்த பொழுதிலும் தன்னுடைய நண்பர்களாக வந்த அந்த நால்வரும் கூட என்ன செய்கிறாங்க, அவர்கிட்ட ரொம்ப ஏளனமான வார்த்தைகள், நீ கர்த்தரிடத்துல உண்மையாக இருந்திருக்கிற மாட்ட, நீ அவருக்கு பகையாக இருந்திருப்ப போல, அவர் உன்னை வெறுத்திருப்பார் போல அப்படின்னுலாம் சொல்கிறப்ப கூட அவர் தன்னை என்ன செய்யலை, விட்டு கொடுக்கல. எந்த சூழ்நிலையிலையும் தன்னை விட்டு கொடுக்கவே இல்லை. அவர் என்ன சொல்லிட்டே தான் இருந்தார், கர்த்தர் என்னை நேசிக்கிறாரு, அவர் என்னை கைவிட மாட்டார். இந்த வார்த்தைகளை அவர் என்ன செஞ்சுக்கிட்டே இருந்தார், எல்லாருக்கும் பதிலாக கொடுத்துக்கிட்டே இருந்தார். இதன் விளைவு என்ன?
ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவர் தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர்கள் பேசின அந்த வார்த்தை நிமித்தமாக பாவம் செய்திருக்கிறார்கள் என்று ஆண்டவர் சொன்ன பொழுது அவர் என்ன செய்றாரு? மறுபடியும் ஒரு ஆசாரியராக மாறி என்ன செய்றாரு? பலி கொடுத்து தேவனிடத்துல தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபம் செய்கிறார். அப்படி செய்யறப்ப யோபுவின் சிறையிருப்பு மாற்றப்படுகிறது. அவருக்கு என்ன செய்கிறார் ஆண்டவர்? இரட்டிப்பான நன்மையை கொடுக்கிறாரு. மறுபடியும் அதே பத்து குழந்தைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். மறுபடியும் ஏழு குமாரர்கள், மூன்று குமாரத்திகள் அவருக்கு கிடைக்குது. இதுல வேதத்துல எழுதப்பட்டிருக்கிற சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மூன்று குமாரத்திகளோட பெயரை தான் எழுதி வைத்திருக்கிறார்களே தவிர ஏழு குமாரர்களை பத்தி குறிப்போ அவங்க எப்படி இருந்தாங்கன்றதை பத்தியோ எழுதப்படலை. இதுதான் மேன்மை அப்படின்னு தான் ஆண்டவர் என்ன செய்றாரு? யோபுவின் பிள்ளைகளை குறித்த வசனங்களை கொடுக்கிறார். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்றது, அவர்கள் மிகவும் அழகானவர்களாக இருந்தாங்களாம். அங்க உள்ள தேசத்துல இருந்த பெண்கள்லயே மிக அழகான பெண்களா இருந்தாங்களாம். ரொம்ப சௌந்தரியம் உள்ள பெண்களா இருந்தாங்களாம். யோபு அவர்களுக்கு தன்னுடைய ஏழு குமாரர்களுக்கு கொடுத்த அதே சொத்துக்களை அவங்களுக்கு எப்படி பங்கிட்டாரோ அப்படியாக இந்த மூன்று பெண் பிள்ளைகளுக்கும் கொடுத்தாருன்னு சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அந்த மூன்று பெண் பிள்ளைகளுடைய பெயர்கள் எமிமாள், கெத்சியாள், கேரேனாப்பு அப்படின்னு தான் அவங்க எழுதப்பட்டிருக்கு. ஆனா இந்த மூன்று பெண் பிள்ளைகளுடைய பெயரிலும் அர்த்தங்கள் அதிகமா இருக்கு. ஏன்னா அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, தன்னுடைய சிறையிருப்பு நிமித்தமாக, அதை ஆண்டவர் விடுவித்தது நிமித்தமாக, அதை தெரிவிக்கும் வண்ணமாக என்ன செய்வாங்க, தன் பிள்ளைகளுக்கு பேர் வைப்பது அப்போ உள்ள வழக்கம். அப்படித்தான் யோபுவும் பெயர் வைக்கிறார். எமிமாள் அப்படின்ற பெயருக்கு புறா என்ற ஒரு அர்த்தமும் பகலை போல வெளிச்சம் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. ஏன்னா ஆண்டவர் அவருக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை மறுபடியும் கொடுக்கிறப்ப அவருக்கு என்ன செய்து, சிறையிருப்பு முடிந்து, அதாவது அவருடைய இருள் முடிந்து பகலை போன்ற வெளிச்சத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார். புறாவை போல ஒரு சமாதானத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார். அதனால முதல் பிள்ளைக்கு அவர் என்ன பேர் வைக்கிறாரு? எமிமாள் அப்படின்னு பேர் வைக்கிறார். இரண்டாவது கெச்சியால் அப்படின்னா லவங்கம், அதாவது நம்ம அந்த பட்டை லவங்கம் சொல்லுவோம் இல்லையா, அந்த லவங்கம் அப்படின்ற பெயர் தான் அதற்கு அர்த்தமாக வருகிறது. கெத்சியால் என்றால் லவங்கம் என்றும் வாசனை கொடுக்கும் நறுமண செடி என்றும் அதற்கு பெயரா. எவ்வளோ அழகான பெயர் இல்லையா? வாரிக்கொள்வது அப்படின்றது எபிரேய பாஷையில அதுக்கு அர்த்தமா வருது. அதாவது இவர் எதெல்லாம் இழந்தாரோ அது எல்லாத்தையும் மறுபடியுமாக ஒரு வாசனை மிக்க திரவியமாக அவர் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லியும், இன்னும் அதிகமாக அவர் வாதிக்கப்பட்ட பொழுது அவர் உடம்பெல்லாம் என்ன செய்யுது? பருக்களினால நிறைஞ்சு போகுது, புண்களினால நிறைஞ்சு போகுது. அவர் ஓட்டை எடுத்து சொரியும் வண்ணமாக அவருக்கு என்ன செய்யுது? ரொம்ப கஷ்டம் வருது. இப்போ அவர் இப்போ அவர் என்ன செஞ்சிட்டாரு? அது எல்லாத்துல இருந்தும் மீண்டெடுக்கப்பட்டு புது பொலிவோட இருக்கிறாரு. அவருக்கு பிறந்த அந்த பிள்ளைக்கு பேர் என்ன வைக்கிறாரு? கெக்சியால் அப்படின்ற பேர் வைக்கிறார். அந்த கெக்சியால்ன்ற பேர் ஏன் வச்சிருப்பாரு? என்னை நறுமண தைலம் போல ஆண்டவர் இன்னும் வாசனையாக மாற்றி வைத்து விட்டார் அப்படின்ற அந்த அர்த்தத்தை சொல்லும் வண்ணமாக இரண்டாவது பிள்ளைக்கு கெக்சியால்ன்ற பேர் வைக்கிறார். மூன்றாவது பிள்ளைக்கு கெரணநாப்பு அப்படின்றது. கெரேநாப்பு அப்படின்னா கண் கண்ணிமை கொம்பு அப்படின்றது அர்த்தமா. கண்மை கொம்பு அப்படின்னா அந்த காலத்தில் கண்மை விடுறது ரொம்ப வழக்கமான விஷயம். அதாவது கண்கள் வந்து தெளிவாக இருக்கணும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணுன்றதுக்காக கண்களில் கண்மையிட்டு கொள்ளுவாங்க. அது அந்த எகிப்தியர் மக்களும் சரி, அந்த இஸ்ரவேல் ஜனங்களும் சரி, அதெல்லாம் அவங்க இட்டு கொண்டது உண்மை. அது பழங்காலத்து குறிப்புகளில் இருக்குது. அப்படி அவங்க என்ன செய்வாங்களாம், அந்த கண்மையை ஒரு கொம்புல தான் சேர்த்து வைப்பாங்களாம். அந்த கொம்பிலிருந்து எடுத்து தான் அந்த கண்மையை அவங்க இட்டு கொள்ளுவாங்களாம். அந்த கண்மை கொம்பு அப்படின்னு சொல்லி தான் அந்த அம்மாவுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? கெரினாப்பு அப்படின்ற பேர் வைக்கிறாங்க. இதை ஏன் அப்படி வைத்திருப்பாருன்னு யோசிச்சு பார்த்தா இங்கிலீஷில் அதோடைய அர்த்தம் எப்படியாக வருதுன்னா, ஹார்ன் ஆஃப் ஐ மேக்கப் அப்படின்னு வருது. ஹார்ன், ஹார்ன்னா நம்ம நான் சொன்ன போல் அது வந்து கொம்பு அப்படின்றதுனால தான் அதுக்கு அந்த பெயர் அவங்க வைத்திருக்கிறாங்க. ஆண்டவரை இவர் எப்படியாக கண்டு கொண்டார்? இவருடைய எல்லா விதமான போராட்டத்துக்கு அப்புறமும் தன் நண்பர்களை சந்தித்த பிறகு காற்றில, பெருங்காற்றில ஆண்டவரை சந்திக்கிறார் இல்லையா? அப்போ ஆண்டவர் அவர் எப்படி பார்க்கிறாருன்னா, நான் காதால கேட்டேன், இன்னும் கண்ணார கண்டேன்ற வசனத்தினால அவர் வந்து வெளிப்படையா சொல்றாரு, ஆண்டவரை நான் முகமுகமாய் பார்த்தேன் அப்படின்ற அர்த்தத்தோட இருக்கு. அப்படி ஒரு தெளிவான கண்களினால ஆண்டவர் அவர் தரிசித்ததுனால மூன்றாவது குழந்தைக்கு தெளிவான பார்வை, அதாவது அவள் கண்மையிட்டு அவளுக்கு தெளிவான பார்வையை ஆண்டவர் கொடுத்தாரு. எனக்கு ஆண்டவர் தரிசனமானார் அப்படின்ற அந்த அர்த்தத்தை சொல்லும் வண்ணமாக மூன்றாவது குழந்தைக்கு அப்படி ஒரு பெயர் வைத்திருக்கிறார். எத்தனை மேன்மை, எத்தனை மேன்மை இல்லையா? மூணு பிள்ளைகளுக்கும் ரொம்ப அர்த்தமுள்ள பெயர். அவருடைய என்ன அவர் சூழ்நிலையில இருந்தாரோ அதை வெளிப்படுத்தும் வண்ணமாக கொடுக்கப்பட்ட பெயர் இது. மிகவும் நம்ம வாசிக்கிறப்ப இது மூன்று பெயர்கள் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அதோடைய அர்த்தத்தை நம்ம தெரிந்து கொள்றப்ப இப்படிப்பட்ட விஷயத்த யோபு செய்திருக்கிறாருன்னா நாம எவ்வளோ பாக்கியம் பெற்றவர்கள். அவரை பற்றி நம்ம சிந்திக்கிறது, அவரை யோபுடைய கதையை கதையாய் வாசிக்காமல் அது நிஜமாய் நம்ம பார்க்குறப்ப நாம் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, எப்பயுமே வேதத்தை வாசிக்கிறப்ப நானும் தேவனும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வாசிக்கணும்னு. அதுபோல யோபுவை நாமெல்லாம் நினைத்து, யோபு சந்தித்த ஆண்டவரை தேவன் என்னை சந்தித்தார்னு நினைத்து நம்ம வாசிச்சோம்னா இந்த பெயர்கள் நமக்கு மேன்மை உள்ளதாக தெரியும். வேதத்தில் இருக்கிற பெயர்கள் ஒவ்வொன்றும் எத்தனை மேன்மை உள்ளது. அதை வாசிக்கிறப்ப நமக்கு ஒரு புது உணர்வும் ஆண்டவரோடு ஒரு பெரிய ஒரு இணைப்பும் ஏற்படுது. ஆண்டவரே நீங்கள் எவ்வளோ நல்லவர், நீங்கள் எவ்வளோ தூரம் எங்களை காப்பாற்றிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு துதி செல்லும் வெள்ளமாக இருக்கிறது. ஆண்டவர் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே யோபுவோட பிள்ளைங்க எல்லாரும் ரொம்ப அழகுள்ளவர்களாக இருந்தாலும் அவர்களை எப்படியாக அவர் வளர்த்திருந்திருப்பாரு? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வளர்த்திருப்பார். நம்மளுடைய பிள்ளைகள் எத்தனை அழகாக இருக்கிறார்கள் என்று நம்ம பார்க்கிறதை விட கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு பிள்ளைகள் வளர்கிறார்களான்னு பார்த்து நம்ம வளர்ப்பது பெண்களான நமக்கு, பெற்றோர்களான நமக்கும் ஆண்டவர் சொல்லி கொடுக்கிற பிள்ளை ஒரு பெரிய வசனமாக நாம் பார்க்கிறோம். ஆமென்.